என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? கர்த்தர் நல்லவர். அவர் ஒருபோதும் நம்மளை மறவாதவர். ஹல்லேலூயா. அனுதினமும் நம்மளை மறவாது நம்மளை எண்ணிக்கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் 34:10 இவ்வாறாக சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இங்க சிங்கத்தை குறிப்பிடுகிறது எதற்கென்றால், சிங்கம் காட்டுக்கே ராஜாவாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அது தாழ்ச்சி அடைந்து பட்டினியா கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையில சோர்ந்து போய் எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கீங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. கர்த்தரை தேடுங்கள், எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. ஆமென்.